பெண் இயக்குனர்கள் இயக்கிய திரைப்படங்கள். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய திரைப்படங்கள். த்ரீ திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியானது. வை ராஜா வை திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியானது. சினிமா வீரன் திரைப்படம் 2017ஆம் ஆண்டு வெளியானது. லால் சலாம் திரைப்படம் 2024ஆம் ஆண்டு வெளியானது. இயக்குனர் கிருத்திகா இயக்கிய திரைப்படங்கள். வணக்கம் சென்னை திரைப்படம் 2013ஆம் ஆண்டு வெளியானது. காளி திரைப்படம் 2018ஆம் ஆண்டு வெளியானது. இயக்குனர் சுதா கொங்கோதரா இயக்கிய திரைப்படங்கள். துரோகி திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியானது. இறுதிச் சுற்று திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளியானது. புத்தம்புது காலை திரைப்படம் 2020ஆம் ஆண்டு வெளியானது. சூரரை போற்று திரைப்படம் 2020ஆம் ஆண்டு வெளியானது. கதைகள் திரைப்படம் 2020ஆம் ஆண்டு வெளியானது. இயக்குனர் லட்சுமி ராமகிருஷ்ணன் இயக்கிய திரைப்படங்கள். ஹவுஸ் ஓனர் திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியானது. அம்மணி திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளியானது. நெருங்கி வா முத்தமிடாதே திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. அரோகணம் திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியானது. இயக்குனர் மதுமிதா இயக்கிய திரைப்படங்கள். வல்லமை தாராயோ திரைப்படம் 2008ஆம் ஆண்டு வெளியானது. கொல கொலையா முந்திரிகா திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியானது. மூணே மூணு வார்த்தை திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியானது. கேடி கருப்புதுரை திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியானது. லலிதா ஷமீம் இயக்கிய திரைப்படங்கள். ஏல திரைப்படம் 2021ஆம் ஆண்டு வெளியானது. சில்லு கருப்பட்டி திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியானது. பூவரசம் பிபி திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. சௌந்தர்யா இயக்கிய திரைப்படங்கள். கோச்சடையான் திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியானது. VIP 2 திரைப்படம் 2017ஆம் ஆண்டு வெளியானது.